சார் இதான் சார் உங்களுடைய ஜாதகம். கும்ப லக்னம், கடக ராசி, நட்சத்திரம் ஆயில்ய 3ஆம் பாதம் சார். இப்ப நடந்துட்டு இருக்கிறது சுக்கிர தசை தான். அப்புறம் என்ன சுக்கிரதசை வந்து ரொம்ப நாளாச்சு சார், என்ன சார் கேள்வி கேட்கிறீங்க? சுக்கிர தசையில் இப்ப நடந்துட்டு இருக்கிறது குருவோட புத்தி. சுக்கிர தசை குரு புத்தி. சுக்கிர தசை எப்படி இருக்குன்னு கேக்குறீங்க. இதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? ஓகே, சுக்கிரதசை 2014ல ஸ்டார்ட் ஆனிச்சா? ஸ்டார்ட் ஆனதுல சரியில்லைன்னு சொல்லிடுவேன். ஓகே, ஸ்டார்ட் ஆன காலகட்டமே சரியில்லை, அப்படிதான் இருக்கு. ஆனா சுக்கிரதசை இந்த ஜாதகத்தின் ராஜ யோகாதிபதி, அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறாரு. சோ சுக்கிரன் உங்களுக்கு எத்தனை டிகிரி? ஒரு டிகிரில உட்கார்ந்து நிக்குது. சூரியன் 22. இனிவே அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சந்திர அதியோகம் இருக்குது. சந்திர அதியோகம் 23 இல்ல, சந்திர அதியோகம் பெரிய அளவுல வேலை செய்யாது. சுக்கிரன் கேது சாரம், சனி சாரம், சனி வக்ரம், நீச்சபங்க ராஜயோகம். செவ்வாய் புதன் பரிவர்த்தனை. சிறப்பான ஜாதகம் தான், அதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா சுக்கிர தசை டல்லா தான் வேலை செஞ்சிருக்கணும் உங்களுக்கு 2020 வரைக்கும். அதற்கப்புறம் வேணா மேபி மாறி இருக்கும். ஸோ அதனால பாதி வருடம், 6 வருடம் இப்படித்தான் உங்களுக்கு ஓடி போயிருக்கணும் சார் சுக்கிர தசையில. இப்ப என்ன பேசுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிர தசையில இப்ப குரு புத்தி போயிட்டு இருக்குது. சுக்கிர திசை குரு புத்தி. எகைன் குரு எத்தனை? 25 லக்னத்துல அமர்ந்து நிற்கிறார். சரியில்லையே, சரியில்லை. இந்த குரு புத்தி எகைன் மறுபடியும் ஃபேமிலி இஷ்யூ கொடுக்கணும், பண விரயத்தை கொடுக்குது, சரியா? வண்டி வாகன செலவுகளை கொடுக்குது, தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தை கெடுக்குது. நிறைய சொல்லிட்டே போலாம். சரியில்லாத இப்பதான் காட்டுது. ஸோ பண விரயங்கள் நிறைய காட்டுது. ஓகே, ஸோ இந்த மெத்தட்ல தான் போகுதுங்க. இது குரு புத்தி இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்குது. 27 வரைக்கும் போகுது உங்களுக்கு. 27 தானே? போன ஜூன்ல இருந்து இந்த ஜூன் வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்காது. இப்போ இனிமேல் ஓரளவுக்கு பெட்டரா இருக்கும். இந்த வருட குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு பெட்டர். நெக்ஸ்ட் இயரும் நல்லா இருக்கும். இந்த சுக்கிர திசை குரு புத்தியில முதல் ஆஃப் கொஞ்சம் சரியில்லை ஒரு வருடம். இதற்கப்புறம் முடிகிற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்த வரக்கூடிய சனி புத்தியும் நல்லா இருக்கும். சரியா? 2026ல வரக்கூடிய 27ல வரக்கூடிய சனி புத்தி நல்லா இருக்கும். சரியா? ஸோ ரைட். அதனால சுக்கிர திசை ஜாதகத்தில் பெரிய ராஜயோகாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஜாதகத்தில் நடந்த, அதாவது சுக்கிர திசை ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டம் சரியில்லாத காலகட்டங்கிறதுனால அந்த சுக்கிர திசை டல்லா தான் போயிருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். இது வரைக்கும் இப்ப 2025 இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஓரளவுக்கு பெட்டரா இருக்கும். சரிங்களா? நன்றி.